பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உமான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நம்முடைய திரு அவையானது புனித ஜெரோம் அல்லது புனித எரோனிமுஸ் அருட்பணியாளர் மறை வல்லுநரினுடைய நினைவை சிறப்பித்து கொண்டாடுகிறது. திருச்சபையிலே மிக முக்கியமாக விவிலியத்திற்கு மொழிபெயர்ப்பை தந்து அதன் வழியாக அனைத்து மக்களும் இந்த விவிலிய வார்த்தைகளை தங்களுடைய மொழியிலே அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடும் இறை தாகத்தோடும் சிந்தித்து சிறப்பாக செயல்பட்டு மொழிபெயர்ப்பு செய்தவர் புனித எரோனிமுஸ். ஆகவே இன்றைய நாளிலே இந்த அருட்பணியாளர், இந்த புனிதரினுடைய வாழ்க்கை, அவருக்கிருந்த ஆர்வம், இறை வார்த்தை பற்று, இவைகளை நம்முடைய வாழ்வாக்க இன்றைய நாளிலே ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். விவிலியத்தை அறியாதவர்கள் இயேசுவை அறியாதவர்கள் என்கின்ற வார்த்தைக்கு ஏற்ப விவிலியத்தை நாமும் அறிந்து அதன் வழியாக இயேசுவை புரிந்து கொண்டு அறிந்து கொள்ளுகின்றவர்களாக மாற இத்திருப்பலின் வழியாக நாம் வேண்டி மன்றாடுவோம். சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, அருள் பணியாளரான புனித ஜெரோமுக்கு திருநூலின் மீது இனிய உயிருள்ள பற்றினை தந்தருளினீரே. உமக்களாகிய நாங்கள் உமது வார்த்தையால் மேன்மேலும் நிறைவாக வளம் பெற்று அதில் வாழ்வின் ஊற்றை காண்போமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் செக்கரியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறைவசனங்கள் இருபது முதல் இருபத்தி மூன்று முடிய. படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், மக்களினங்களுள் பல நகர்களில் குடியிருப்போரும் கூட வருவார்கள். ஒரு நகரில் குடியிருப்போர் மற்றொரு நகரினரிடம் சென்று, நாம் ஆண்டவரது அருளை மன்றாடவும் படைகளின் ஆண்டவரை வழிபடவும் தேடவும் நாடவும் விரைந்து செல்வோம், வாருங்கள், நாங்களும் வருகிறோம் என்று சொல்வார்கள். மக்களினங்கள் பலவும் வலிமை வாய்ந்த வேற்றினத்தாரும் படைகளின் ஆண்டவரை நாடவும் அவரது அருளை மன்றாடவும் எருசலேமுக்கு வருவார்கள். படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: அந்நாட்களில் ஒவ்வொரு மொழி பேசும் வேற்றினத்தாரிலும் பத்து பேர் மேலாடையை பற்றி கொண்டு, கடவுள் உங்களோடு இருக்கின்றார் என்று நாங்கள் கேள்விப்பட்டதால் நாங்களும் உங்களோடு வருகிறோம் என்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
கடவுள் நம்மோடு இருக்கின்றார். கடவுள் நம்மோடு இருக்கின்றார். கடவுள் நம்மோடு இருக்கின்றார். கடவுள் நம்மோடு இருக்கின்றார். நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது. யாக்கோபின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட ஆண்டவர் சீயோன் நகர வாயில்களை விரும்புகின்றார். கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன. கடவுள் நம்மோடு இருக்கின்றார். கடவுள் நம்மோடு இருக்கின்றார். கடவுள் நம்மோடு இருக்கின்றார். கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்காக தன்னுயிரை கொடுப்பதற்கும் உலகிற்கு வந்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஒன்பது, இறை திருவார்த்தைகள் ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ஆறு முடிய. இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாய் இருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதை கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஓர் ஊருக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே சிறப்பாக புனித ஜெரோமினுடைய நினைவை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்புமிக்கவர்களே, இளம் வயதாக இருந்தபோது புனித ஜெரோம் மிக முக்கியமாக ரோமை கிரேக்க கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஊக்குவிப்பவராக இருந்த சிசரோ என்கின்ற எழுத்தாளனுடைய மிக ரசிகனாக தன்னுடைய வாழ்க்கையில் அவர் இருந்தார். ஆகவே சிசரோ படைப்புகள் என்றால், அவருடைய புத்தகங்கள் என்றால் அதை வாசித்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடும் விருப்பத்தோடும் வாழ்ந்தவர் புனித ஜெரோம். ஆகவே இவ்வாறாக ஒரு முறை அவர் தன்னுடைய பயணத்திற்கு செல்லுகின்ற போது இந்த சிசரோவினுடைய எழுத்துக்களை எல்லாம் சேகரித்து அதை படிக்க வேண்டும் என்று அவர் எடுத்துக்கொண்டு செல்ல தீர்மானித்தார். இரவு ஒரு இடத்திலே அவர் உறங்குகின்றார். உறங்குகின்ற போது ஒரு கனவானது அவருக்கு வருகிறது. அந்த கனவிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த எரோனிமோஸை பார்த்து, நீ யார் என்று கேட்கின்றார். ஆகவே இறுதி தீர்ப்பிலே கேட்கக்கூடிய கேள்விகளை புனித ஜெரோமுக்கு ஆண்டவர் இயேசும் எடுத்து வைக்கின்றார். நீ யார் என்று கேட்டபோது எரோனிமோஸ் சொல்லுகிறார், நான் ஒரு கிறிஸ்தவன். அப்போது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீ கிறிஸ்தவனே அல்ல. அப்பொழுது நான் யார் என்று நீங்கள் சொல்லும் என்று ஆண்டவர் இயேசுவிடம் கேட்டபோது ஆண்டவர் இயேசு சொன்னாராம், நீ சிசரோவை சார்ந்தவன். ஆகவே அதுதான் உன்னுடைய வாழ்க்கையாக நீ வாழ்ந்து இருக்கின்றாய். ஆகவே உன்னுடைய போக்கை மாற்றிக்கொள் என்கின்ற அந்த வார்த்தையை தன்னுடைய கனவிலே கேட்கின்றார். காலையிலே எழுந்தவர் சிசரோவினுடைய புத்தகங்கள் எல்லாம் கிழித்து தூக்கி எறிந்தவராக தன்னுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க இயேசுவுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று விவிலியத்தை வாசிக்க ஆரம்பித்தார் என்று தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றிலே அவர் எழுதியிருக்கின்றார். அன்பு மிக்கவர்களே, இந்த ஒரு மாபெரும் புனிதர் தன்னுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமாக விவிலியத்தை முதன் முதலில் மக்கள் பேசுகின்ற மொழியிலே மொழி பெயர்ப்பு செய்தவர்.
எபிரேய கிரேக்கத்திலே இருந்த விவிலிய சுருளேடுகளை ஒன்று திரட்டி வல்கேட் என்று அழைக்கப்படுகின்ற லத்தீன் மொழிபெயர்ப்புக்கு வித்திட்டவர். அதை சிறப்பாக அவர் செய்தவர். அன்புமிக்கவர்களே, இவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். இவர் ஏடுகள் வழியாக மட்டுமல்ல, மிக முக்கியமாக சிறந்த ஞானமுள்ளவர்களை சந்தித்து, அறிவாளிகளை சந்தித்து அதன் வழியாக இறை ஞானத்தை அவர் தேடினார் என்று அவருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். ஆக அத்தகைய ஒரு அற்புதமான புனிதர் இவர். இவர் இல்லை என்றால் நிச்சயமாக இன்று நாம் வாசிக்கக்கூடிய விவிலியம் நம்முடைய மொழியில் நிச்சயமாக இருக்குமா என்று நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆகவே நம்முடைய மொழியில் இன்று இயேசுவினுடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்றோம் என்றால் அதற்கு முதல் சாட்சியாக, அச்சாணியாக இருக்கின்றவர் புனித ஜெரோம். அதை இன்றைய நாளிலே நாம் நினைவில் கொண்டு ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேம் செல்ல தீர்மானித்து செல்லுவதை நாம் பார்க்கின்றோம். கலிலேயாவிலிருந்து எருசலேம் தான் ஆண்டவருடைய பயணம். ஆகவே இந்த பயணத்தில் தான் ஆண்டவர் ஏராளமான மக்களுக்கு நற்செய்தியை பறைசாற்றினார், பல நோய்களை சுகமாக்கினார், அற்புதங்களை எல்லாம் செய்து கொண்டே சென்றார். ஆகவே இந்த எருசலேம் பயணம் என்பது ஆண்டவருக்கு துன்பமான துயரமான ஒரு பயணம்தான். ஆகவே இந்த துயரமான வழியை இயேசு தானே தேர்ந்து கொண்டார். இயேசுவின் வாழ்விலே எருசலேம் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதற்கு லூக்கா நற்செய்தியாளர் சான்றாக திகழ்கின்றார். அன்புமிக்கோர்களே, லூக்கா நற்செய்தியில் தான் நான் பார்க்கின்றோம், எருசலேம் தேவாலயத்திலே வானதூதர் சக்காரியாவுக்கு காட்சி தருகின்றார். அதை தொடங்கி தொடர்ந்து இயேசுவினுடைய விண்ணேற்றத்திற்கு பிறகு சீடர்கள் எருசலேம் கோவிலிலே கடவுளை போற்றிக் கொண்டிருந்தார்கள் என்று இறுதியாக இந்த வார்த்தைகளை சொல்லி லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தியை முடிக்கின்றார். அதே நேரத்திலே இயேசுனுடைய குழந்தை பருவம், இன்ஃபன்சி, ஆகவே அந்த பகுதியும் வானதூதர் சந்திப்பு, யோசேப்பு மரியா இயேசுவை எருசலேம் கோவிலிலே கண்டுகொள்கின்ற நிகழ்வு, இயேசுனுடைய பொது வாழ்வு, பப்ளிக் மினிஸ்ட்ரி முழுவதுமே கலிலேயாவிலிருந்து எருசலேமை நோக்கிய பயணம். ஆகவே எருசலேமை நோக்கிய பயணம் என்றாலே சிலுவையை நோக்கிய ஒரு துயரமான பயணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆகவே வாழ்க்கையின் கடினமான பாதையை சகித்து கொண்டு முன் சென்ற இயேசு நம்முடைய ஆண்டவர். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நற்செய்தியிலே சமாரியர் ஊரானது இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை.
நம் அனைவருக்கும் தெரியும், சமாரியர்கள் அசிரியர்களுடைய கலப்பு. ஆகவே தூய்மை அற்றவர்கள் என்று யூதர்களால் ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தவர்கள் இந்த சமாரியர்கள். ஆகவேதான் இந்த சமாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் அவ்வப்போது பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருந்தன. ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் இடையே இருக்கின்ற பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும், பிளவுகளை சரி செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தவர். ஆகவே வாழ்வின் வழியை, அன்பின் வழியை தேர்ந்தெடுக்கின்ற இயேசு நம்முடைய ஆண்டவர். ஆனால் யூதர் வழி அன்பற்ற பண்பற்ற வழியாக இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்போதுமே கலிலேயாவிலிருந்து எருசலேம் நோக்கிய பயணத்திலே அவர் சமாரியாவிலே உட்புகுந்து சென்றவராக இருந்தார். ஆனால் யூதர்களோ கலிலேயாவிலிருந்து யோர்தானை சுற்றி அவர்கள் எருசலேம் சென்றார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைகள், உனக்கு அடுத்திருக்கும் சகோதர சகோதரியை முதலில் நீ அன்பு செய்ய வேண்டும். ஆகவே நாம் எத்தனை முறை நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் நமக்கு எதிரானவர்கள் அவர்களுடைய இல்லம் கூட கால் மிதிக்காமல் நாம் தெருவை சுற்றி கொண்டு போயிருக்கின்றோம். அதுதான் யூதர்களுடைய பண்பு. அதே பண்பை தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பல தருணங்களிலே பின்பற்றுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய பண்பு அதுவல்ல. ஆகவே இன்றைய நாளிலே ஒரே ஒரு கேள்வியை தான் நாம் கேட்க வேண்டும். என்னுடைய எருசலேம் என்ன? என்னுடைய எருசலேம் எது? என் வாழ்க்கையின் துன்பங்களை சகித்து கொண்டு புறக்கணிக்கப்பட்டாலும் நான் என் வாழ்வில் முன்னேறி செல்கின்றேனா? ஆண்டவர் அதை தான் செய்தார். தொடர்ந்து எருசலேமை நோக்கி முன்னேறிதான் சென்றார். அவர் சிந்தித்திருந்தால் அந்த சமாரியர்களை சபித்திருக்கலாம், அல்லது சீடர்கள் சொன்னார்களே நெருப்பை கொண்டு வந்து அழிக்க அழிக்கலாமா என்று, அதை அவர் தீர்மானித்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் ஆண்டவர் செய்யவில்லை. காரணம், எலியா சமாரியாவிலிருந்து வந்தவர்களை ஐம்பது பேரை அவர் வானிலிருந்து நெருப்பை வரவழைத்து அழித்தார் என்று பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஆண்டவருடைய சீடர்களும் அவ்வாறாக இயேசு கிறிஸ்து ஒரு எலியாவாக இந்த சமாரியர்களை அழிப்பாரா என்று பார்ப்போம் என்று அந்த கேள்வியை அவர்கள் எழுப்புகின்றார்கள். ஆக இயேசுவின் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழிப்பவர் அல்ல, சகித்து கொண்டு மன்னித்து கொண்டு தம்முடைய எருசலேமை நோக்கி பயணித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அத்தகைய ஒரு தியாகம் உள்ளம் கொண்டவர்களாக, எருசலேமை நோக்கி பயணிக்கின்றவர்களாக என்றுமே நம்முடைய வாழ்வு விண்ணக எருசலேம் என்பதை நினைவில் கொண்டு அந்த விண்ணக எருசலேமை நோக்கி பயணிப்போம். ஆமேன்.
மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ. மண்ணுக்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ. கண்ணிற்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை. மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, புனித ஜெரோமின் எடுத்துக்காட்டை பின்பற்றி நாங்கள் உமது வார்த்தையை உள்ளத்தில் இருத்த எங்களுக்கு அருள்வீராக. மீட்பளிக்கும் பலி பொருளை மாண்புக்குரிய உமக்கு ஒப்புக் கொடுக்க அதிக முனைப்போடு எங்களை வர செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் எங்கள் புகழுரை உமக்கு தேவையன்று. ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருட்கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சியை மிகுதிப்படுத்தாது எனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகிறது. ஆகவே வானதூதர் திரளோடு ஒன்று சேர்ந்து நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியோடு அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர்மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடு உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இன்று சிறப்பாக நாங்கள் நினைவு கூறுகின்ற புனித ஜெரோம் மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லாம் தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை மாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர்
நீர் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமென்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித ஜெரோமின் விழாவில் நாங்கள் உட்கொண்ட திருவுணவு நம்பிக்கையாளரின் உள்ளங்களை தூண்டுவதாக. அதனால் மக்கள் புனித படிப்பினைகளில் கருத்தூன்றி நாங்கள் பின்பற்ற வேண்டியவற்றை அறிந்து அவற்றை கடைபிடித்து நிலை வாழ்வை என்றும் பெற்றுக்கொள்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.